வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில் பாருங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா குட்டி குட்டியாக அந்த டிராக்டரு, அதே போல் வந்து ஜீப்பு, ட்ரக்கு, ஜேசிபி, கிட்டாச்சி அது போல் வந்து இதில் செஞ்சுருக்காங்க. அதே போல் வந்து அந்த ஆர்மி கார் மாதிரி வடிவிலான இந்த பொம்மை கார்கள் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா பைப்பரில் இருக்கதான். இது முழுதும் பைப்பராக ஏறி அது மேலேயே நிற்கிறாப்புல. அந்த நார்த் இண்டியன்ஸ் ஏறி நிற்கிறாப்புல. ஏறி நிற்கும் போது பார்த்தோம்னா அப்படி எந்த ஒரு இதுவும் ஆகலை, நல்லா இருக்குது இதோட எஃபெக்ட்னு. ரோட்டு ஓரத்தில் போய்கிட்டு இருக்கல, என்னடா வெறும் காராக அடுக்கி வச்சுருக்காங்க பொம்மை காராக, சரி போய் பார்ப்போமேன்ட்டு பார்த்தோம். பார்க்கும்போது பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு பிரமிப்பாக அந்த கலை நயத்தோட வந்து அதை வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது ஜீப்பு இங்கே பாருங்கள், ஜீப் இருக்குது, அதே போல் டிராக்டரு, டிராக்டருக்கு கீழே ட்ரக்கு. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸு சொல்கிறாங்க. அதாவது 500 ரூவா. அதே போல் இந்த க்ரீன் கலர் ஜேசிபி எல்லாம் வந்து 900 ரூவா சொல்கிறாங்க. இந்த சிசி இது கிட்டாச்சி, இந்த கிட்டாச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து அங்கே லாரி இருக்கும் பாருங்க, அதெல்லாம் பார்த்தோன்னா 1100, அதாவது 1000 ரூபா சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒர்த்தபுள், அதாவது அந்த விலைக்கு ஏற்ற பொருள் இருந்தாலும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பைப்பர் மாடலில் ரொம்ப அப்படியே ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதோட அந்த பாடி, அந்த டிசைன் எல்லாமே அப்படியே நேச்சுரலாக ஏறி அது மேலேயே நிற்கிறாப்புல. அந்த பையன் ஏறி நிற்கிறாரு, உடையுதா அப்படிங்கிறாப்புல. அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட்னா இருக்குது. நம்ம வந்து என்னென்ன தான் அந்த கடைகளுக்கு போய், அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த வணிக நிறுவனங்களுக்குள்ள உள்ள நம்ம வாங்கி கொடுக்குறோம். இது போல் சாலையோர வியாபாரிகளிடத்துலேருந்து நம்ம குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா பார்க்கவே வந்து அவ்வளோ ஒரு பவமாக அந்த இதில் பாருங்கள், இங்கே பாருங்கள் உறவுகளை, இதில் தான் அந்த லாரி எல்லாமே, அந்த லாரி மேலே இருக்க லாரி எல்லாமே வந்து 1000 ரூபாயா. ஆனால் ரேட்டு குறைச்சிக்கிடுவோம்னு சொன்னாங்க. இருந்தாலும் இதை பார்க்கும்போது நம்ம இந்த ஒரு காணொலியை வந்து உறவுகளுக்கு நம்ம பதிவிடணும்னு சொல்லி பதிவிடுகின்றோம். சாலையோர வியாபாரிகளிடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக இப்படி நீங்கள் செல்லும்போது கண்டிப்பாக ஏதேனும் ஒரு விளையாட்டு பொருளை வந்து குழந்தைகளுக்கு வாங்கி செல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.